Welcome to Kadaikutty Vlogs. So நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வயசு குழந்தைய 3 வயசு குழந்தைய நினச்சி இந்த வீடு கட்டுற பொம்மையை வாங்கி கொடுத்துருக்கோம். இதுக்கு பேர் வந்து ஆர்மி பிளாக்னு வச்சுருக்காங்க. இதுதான் வேணும்னு வாங்கியிருக்காரு இவர். இது என்னன்னு அவரே சொல்லுவார், கேளுங்களேன். இது என்னது? இது என்ன ரொம்ப நேரமாக மௌனமாகவே இருக்கார் இவர்.
இது நம்ம மாட்டு வீடு கட்டுற மாதிரி நம்ம மாட்டி மாட்டி விளையாடலாம் இந்த மாதிரி.
ஸோ உள்ள என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
வாங்க வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதெல்லாம் இவர் 3 வயசாக இருக்கும்போதே விளையாண்டுருக்கிறாரு. 7 வயசு ஆக போகுது. புதுசு மாதிரி நினச்சி நினச்சி வாங்குறாரு. இவர் வீட்டில் என்னென்ன பொம்மை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அது ஒரு விளாகாக போடுறேன். என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. அவ்வளோ வச்சிருக்காரு. 4 பக்கெட் வச்சிருக்காரு. இது என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சஞ்சய் லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்கு. கார்
நம்ம பார்த்தாலே காமெடி வருது. மண்டையில
சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும் போல இருக்கு. ஆனால் சிம்பிளாக இருக்கு. இதை வச்சு என்ன விளையாட போறாருன்னு தான் தெரியல. ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்டில் செய்வார். செய்கிறத வச்சு பார்த்துக்கலாம் அப்புறமா. இதில் வீடும் கட்ட முடியாது, ஆர்மி மேனும் ஷூட் பண்ண முடியாது. என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கீழே ஏகப்பட்ட இது கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்தா தான் தெரியும் போல இருக்குது. இதில் கன்னெல்லாம் நிறையா இருக்குது. இந்த கன்னெல்லாம் வந்து கட் பண்ணி செட் பண்ணுறதா இல்லை செட் பண்ணி கட் பண்ணுறதா ஒன்றும் புரியலை.
செட் பண்ணி கழட்டி நம்ம மாட்டணும்.
ஸோ இதை அசம்பிள் பண்ணிவிட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நம்ம கஷ்டப்பட்டு சேர்ந்துருக்கோம் இதை.
ஆன் பண்ணி ஓரளவுக்கு செட் பண்ணியிருக்கோம். செட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி மேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறார். மிலிட்ரி மேன் கையில் ஒரு கன்று கொடுக்கறதுக்கு பதிலாக கத்தியை கொடுத்துருக்கோம்.
ஆனா இவனுக்கு சின்ன குட்டி
யார் வந்தாலும் பிரித்து மேயிறது தான். கத்தி பாருங்க. சரக் சரக், அவ்வளோதான். ஆர்மி மேனை வீட்டு மேலே நிற்க வைக்கிறதுக்கு பதிலாக கூண்டு மேலே நிற்க வச்சிருக்கிறோம். இதில் 2 பொருள் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, இது வந்து துப்பாக்கி, சின்ன சின்ன துப்பாக்கி.
கட். இது வந்து கட், இது வந்து பெரிய சின்ன குட்டி, இது வந்து
நீ கரெக்டாக காட்டுறது கரெக்டாக காட்டவும் மாட்டேன். அடுத்து வந்து பாம்பு. இதான் வந்து பாம், குண்டு மணி மாதிரி இருக்குது. இது வந்து AK-47.
கன்.
அடுத்தது அது என்னன்னு எனக்கு தெரியல. புதுசு புதுசாக இருக்குது. மிலிட்ரிக்கு போய் தான் படிச்சுட்டு வரணும் போல இருக்குது. எல்லாத்தையும் செட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ஸோ வாங்கிட்டு வந்த டாய்ஸ் எல்லாம் செட் பண்ணியாச்சு. இதெல்லாம் இதை இவர் எதுக்கு வாங்கினார் அப்படின்ற காரணம் எனக்கு அங்கேயே தெரியும். இந்த ஆர்மி மேலே உள்ள அந்த ஆர்மியை பார்த்துட்டு வாங்கினாரு. வேற ஒன்றும் பெரிய ரீசன் இல்லை. இங்கே வந்து அது ஓப்பன் பண்ணி செட் பண்ணுறதுக்கு பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கன்னெல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மற்றபடி அதில் வச்சு ரெடி பண்ணுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக அந்த கார் ரெடி பண்ணுறது, பைக் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி ட்ரக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ட்ரக்கெல்லாம் ஃபோட்டோஸில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் உள்ள இல்லை. அதனால் இதில் உள்ள மாதிரிலாம் ரெடி பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லேயர் வச்சு வீடு மட்டும் தான் ரெடி பண்ண முடியும். மேலே டாப்பில் ஒரு ஆர்மி மேன் ஒன்று நிற்க வைக்கலாம். அப்புறம் ஆர்மி மேன் கையில் வந்து இந்த மாதிரி கத்தி கன்று அந்த மாதிரி கொடுத்து செட் பண்ணலாம். நல்லா இருக்கு.
அப்புறம் இது லைட்டு கூட இருக்குது.
லைட்டு கூட இருக்கா? லைட்டு இருக்கா?
இங்க ஒரு
ஆ, டார்ச் லைட். நீங்கள் அந்த டார்ச் லைட்டை பார்க்கலையே, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க கையில்.
உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா?
ஒரு நிமிஷம் எனக்கு புல்லரிச்சிருச்சு. 300 ரூபா கொடுத்து வாங்கினா மிலிட்ரி மேன் கையில் டார்ச் லைட் கொடுத்து நிற்க வச்சுங்கிறப்பா. ஸோ ரெண்டா மிலிட்ரி மேன் இருக்காங்க, மற்றபடி வேற ஒன்றும் யூஸ் இல்லை. இதில் இவர் என்ன விளையாட போகிறாரு அப்படின்னு தான் எனக்கே தெரியல. ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக என்ன சொல்கிறாருன்னு அவரை போய் கேட்போம். சஞ்சய், இதில் என்ன உனக்கு பிடிச்சிருக்கு? நீ ஆர்மி மேன் பார்த்துட்டு தானே வாங்கின. ஆனால் இதில் உள்ள உனக்கு வந்து யூஸ் இல்லாமல் போச்சு. இப்போ இது வேஸ்ட்டு தானே. இந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை இருக்கு தெரியுங்களா? புதுசு புதுசாக இருக்குன்னு போல நினச்சி வாங்குறாரு இந்த 7 வயசு குழந்தை.
இப்போ கூட என்ன இருக்கும் பார்த்தீங்களா? இந்த கண்ணு சாகு.
இவர்கிட்ட நான் இந்த ஒரே ஒரு கண்ணை வச்சு 1 மணி நேரம் பேசுவார். அதனால் இந்த டாய்ஸ் வாங்கினது வந்து வேஸ்ட்டு.
அது மட்டும் இல்ல,
ஸோ மிலிட்ரி வந்து பெஸ்ட்டு. ஸோ அந்த மிலிட்ரி டாய்ஸ் மட்டும் வச்சு அவர் வந்து விளையாடுவார். ஒரு 1 ஹவர் விளையாடுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 மணி நேரம் கழிச்சு அதில் ஒன்றும் இருக்காது. அவர் பாட்டுக்கு தூக்கம் அடிச்சு படுத்து தூங்கிடுவார், எதையும் கண்டுக்க மாட்டார். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
பாய் குடீஸ்.
பாய் குட்டீஸ்.